காசு பணம் பார்க்காத கண்டிப்பா செய்வார், சொல்றதை செய்வார். அந்த மாதிரி செஞ்சு இன்னைக்கு நம்ம ஹாஸ்பிட்டலாக இருந்தாலும்
தரங்கம்பாடி பேரூர் கழகத்தின் சார்பில் நன்றியை தெரிவித்து, நேற்று இரவு 9 மணி, 9:30 மணி, 11 மணி வரைக்கும் எங்க பார்த்தாலும் கொண்டு வந்து பத்திரிகை கொடுத்துருந்தாங்க.
இருப்பாங்க பெரும்பாலும். இப்போ நம்ம பிள்ளையாருக்கு போகாமல் நம்மளுக்கு இங்கே முக்கியத்துவம் கொடுத்து வந்த நேற்று சொல்லி இன்னைக்கு கூட்டத்துக்கு வந்திருக்கீங்கல்ல, அது ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரியே தொடரணும். நீங்க மட்டும் இல்லை, மற்றவங்களையும் கூப்பிட்டு வரணும். அடுத்தடுத்த கூட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அஷ்டமி நவமி அப்படிதான் பார்த்து வைப்போம். ஏன்னா இப்போ எங்கள் மாநில கூட்டமே பார்த்தீங்கன்னா திருச்சி சிவானந்தம் கொடுத்தது வந்து அஷ்டமி நவமி பார்த்து ஞாயிற்றுக்கிழமை கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி தான் வைப்போம். அதே மாதிரி இப்போ அணிக்கு வலு சேர்க்கிற மாதிரி அடுத்தடுத்த நிகழ்வு நடக்கிறதுக்கு அந்த திட்டத்துக்கு வலு சேர்க்கிற மாதிரி அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறது. சீனியர் இன்ஜினியர்ஸ் இப்போ பிடபிள்யூலேருந்து ரிட்டையர் ஆகி வந்திருக்காங்க இல்லையா, இவங்க மாதிரி சீனியர் இன்ஜினியர்ஸ் வச்சு நம்ம வந்து ட்ரைனிங் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி அனிதா சாதனையாளர்.
சிறப்பாக ஒரு அணி செயல்பட்டது என்றால் அது பொறியாளர் அணி என்பதை மட்டும் நான் இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்து அழகாக வரவேற்புரையாற்றி சிறப்பித்திருக்கிற நமது பொறியாளர் அணி அமைப்பாளர், சிறப்பான பட்டம் படித்திருக்கிற, எம்இ வரை படித்திருக்கிற நமது அன்புக்கும் பாசத்திற்கும் உரிய எனது அருமை சகோதரர் இரா காளி கலைவாணன் அவர்களே, முனைவர் SK Muthuraja அவர்களே, அண்ணன் அன்புச்செழியன் அவர்களே, MP Kennedy அவர்களே, மாவட்ட பிள்ளையார் சதுர்த்தி நடந்திருக்கு. இன்னைக்கு வந்து எல்லா ஊர்லேயுமே பிள்ளையாரை கரைச்சிட்டு இருக்காங்க. பொறியாளர் அன்னைக்கு ஒன்றும் டான்ஸ் ஆட தெரியாம இல்லை, அவங்க பிள்ளையார் பிடிக்காம ஒன்றும் இல்லை. அதனால அவங்க கண்டிப்பாக இன்னைக்கு இவ்வளோ பேர் வந்ததே பெரிய விஷயங்கிறத நான் சொல்கிறேன். அவரை வந்து நம்ம கண்டிப்பாக வந்து பாராட்டியே ஆகணும். அதனால வந்து யாருமே வந்து அலட்சியம் யாருக்கும் இல்லை. இந்தியா முழுவதும் பார்த்தா தமிழ்நாட்டில் வேற எந்த அணிக்கும் இல்லை. அதிமுக ஒரு பெரிய கட்சிப்பாங்க, அவங்களுக்கு கூட தமிழ்நாட்டில் ஒரு இளைஞர் அணிங்கிற விங்கு ஸ்ட்ராங்காக கிடையவே கிடையாது. இதுதான் ஒரு விஷயம். ஆகையால இன்னைக்கு 23 அணி, அதுக்கு கூட சேர்த்து இன்னைக்கு 2 அணி வந்துகிட்டு இருக்கு. ஒன்று என்ன, படித்தவர்களுக்கான ஒரு அணி, இன்னொன்று மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு அணி. அதை வச்சு இந்த மீட்டிங் போடணுங்கிறப்ப ஒயிட் பேலஸில் போட்டு காமிச்சதும் நம்ம கலைவாணன் மட்டும்தான். ஆனால் அதனால தான் நம்ம என்ன செய்யணும், நன்றியை மறக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் கலைவாணன் உடல்நிலை குறைவாக இருந்து வீட்டில் படுத்துட்டு இருக்கிறப்ப அவரை நம்ம எந்த காலத்துலேயும் அந்த
சீர்காழி கிழக்கு.
சகோதரர் பிரபு.
சீர்காழி கிழக்கு ஒன்றியம் அப்படியே ஒன்றா மேலே ஏறிடுங்க. கிழக்கு ஒன்றியம் அப்படியே ஒன்றா மேலே ஏறி. தென்னரசன். சீர்காழி மேற்கு ஒன்றியம். சீர் அடுத்து சீர்காழி நகரம்.